இயேசு கிறிஸ்துவின் அன்பு சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, மீண்டுமாக இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டுக்கு மாதத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். சீக்கிரமாக இந்த ரெண்டு மாதம் கடந்து இந்த ஆண்டில் மூன்றாவது மாதம் வந்திருக்கிறோம். ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த மாதத்துக்கு நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வார்த்தையை வாசித்து தியானித்து நாம் அனைவருமாய் சேர்ந்து ஜெபிப்போம். நம் தம் வார்த்தையை அவர் அனுப்பி அவளை குணப்படுத்தினார், அழிவு நின்று அவர்களை விடுவித்தார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, அவர் அவருடைய வார்த்தையை அனுப்பி தம் மக்களை குணப்படுத்தினார், அவர்களை அழிவு நிலையிலிருந்து அவர் மீட்டெடுத்தார், விடுவித்தார் என்று பைபிள் சொல்கிறது. இதை கேட்டுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் இந்த ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் குணப்படுத்துகிற ஆண்டவராக, சுகப்படுத்துகிற ஆண்டவராக, உங்கள் அழிவிலிருந்து விடுவிக்கிற ஆண்டவராக இந்த வார்த்தை உங்கள் மேலே அனுப்புகிறார். அன்பானவர்களே, ஏனெனில் குணப்படுத்துவது மனத்திலிருந்து குணப்படுத்துவது, உடலிலிருந்து குணப்படுத்துவது, ரெண்டு விதமான குணங்களுக்கும் ஆண்டவர் வார்த்தை இன்றைக்கு உங்கள் மேலே அனுப்புகிறார். ஆமேன் என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. அன்பானவர்களே, வார்த்தை, அவருடைய வார்த்தை எப்படிப்பட்டதாம்? நீதிமொழி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்கிறது, அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நேர்மையானவை, அதில் உருட்டும் புரட்டும் இல்லை என்று சொல்கிறது. கடவுளுடைய வார்த்தை நேர்மையானது, அதில் உருட்டும் புரட்டும் இல்லை என்று சொல்லி. ஆகவேதான் ஆண்டவர் பிதாவாகிய தெய்வம் தொடக்கத்திலே பத்து கட்டளை மோச வழியாக கொடுத்து மக்களை அதை பின்பற்றி வாழ அவளை அனுப்பினார். அநேகர் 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 அதை பின்பற்றினார்கள், அநேகர் அதை பின்பற்றாமல் போனார்கள். ஆகவேதான் அந்த வார்த்தையாயிருந்த, கட்டளையாயிருந்த, வார்த்தையாயிருந்த அந்த வார்த்தையாகிய தெய்வம் பின்னாளிலே மனு உருவானார். இதுதான் யோவான் முதல் அதிகாரம் பதினான்காவது வார்த்தையில பார்க்கிறோம். வார்த்தை மனு உருவானார் என்று, உடல் எடுத்தார், இயேசுவாய் வந்தார் என்று சொல்லி. அல்லேலூயா. வார்த்தை அனுப்பி குணப்படுத்தினார் என்று சொல்வது இயேசுவாய் வந்து குணப்படுத்துகிறார். இயேசு பெருமான் வார்த்தையாய் நம்ம இடத்துல கடந்து வருகிறார். அல்லேலூயா. பைபிளில் கூறப்பட்ட வார்த்தைகள் தான் கடவுளுடைய வார்த்தைகள். அந்த வார்த்தை உங்களுக்குள்ள நேராய் வந்து உங்களை தொடுகிறது, விடுதலை செய்கிறது. அல்லது ஆண்டவர் இயேசு நேராய் வந்து உங்களை தொடுகிறார், விடுதலை, இரண்டும் ஒன்று தான். இந்த வார்த்தை அனுப்பி குணப்படுத்துகிற போது நாம் பரிபூர்ண முழுமையாய் குணமடைகிறோம். அழிவு சக்தி நம்ம காப்பாற்றப்படுகிறோம். அல்லேலூயா. ஒரு சில உங்கள் குடும்பத்துக்காக ஜெபிப்பீங்க, ஒரு சில சூழ்நிலையை பார்த்து ஜெபிக்கிறீங்க, பிள்ளைகளுக்காக ஆண்டவரே இங்கே அழிஞ்சு போகக்கூடாது, என் குடும்பம் அழிஞ்சு போகக்கூடாது, என்னுடைய பிள்ளைகள் அழிந்து போகக்கூடாது என்று சொல்லி பல்வேறு விதமான பாவத்தினாலும் சாபத்தினாலும் வியாதிகளாலும் அழிந்து போகலாம்னு சொல்லி நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கிற அவர் நோக்கி கூப்பிடுற ஒவ்வொருவருக்கும் நல்ல செய்தி, அவர் வார்த்தை உங்களை இன்றைக்கு அனுப்புகிறார். அந்த வார்த்தை உங்களை கடந்து வருகிறது. வார்த்தையாக இயேசு வந்த பொழுது நீங்கள் குணமாகிறீர்கள், அழிவிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு பாதுகாக்கப்படுகிறார். மாணவர்களே, நாம் யோவான் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம்.
ஆண்டவர் இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். சிலுவையில் அறைந்த போது, சிலுவையில் அறைவதற்கு முன்பாக ஒரு பெரிய போர் தலைவனோடு அந்த வீரர்களோடு சேர்ந்து அவர் அடித்து இழுத்து இரவெல்லாம் துன்புறுத்தி பகலில் காலையில் எழுந்து வந்து அவளை துன்புறுத்தி வந்து கடைசியில் அந்த சிலுவை பாதையின் வழியாக சிலுவையில் அறையப்பட்ட பொழுது அன்றைக்கு அனைவருமாக அவரை பார்த்து கொண்டே இருந்தார்கள் இயேசுவை. அப்படி பார்த்தவர்கள் ஏராளமானவர்கள் உண்டு. அதில் கேலி செய்தவர்களும் ஏராளமான உண்டு, பரிதாபப்பட்டு பார்த்து ஏராளமாக உண்டு. ஏன் ஆண்டவர் சொந்த சீலை விட்டு போன நிலையெல்லாம் பார்க்கிறோம். அந்த நேரத்தில் ஆண்டவர் இயேசு கடைசியில் நிறைவா என் கரங்களின் ஆவி. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் திரைச்சீலை இரண்டாய் கிழிந்தது. பெருத்த சத்தம் எழும்பியது. அப்பொழுது அங்கிருந்த போர்ப்படை தளபதி, அவன் சாதாரண போர்வீரனாயிருந்து அப்படியே போர்வீரனாய் வயதானவர் மாறிவிட்டார். என்ன செய்ய, ஈட்டி எடுத்து விழாவிலே குத்துகிறார். அப்போது விழாவிலிருந்து தண்ணீரும் இரத்தமும் வந்தது. அதை கண்டு அவர் சொல்றார், இவர்தான் உண்மையான இறைமகன் என்று சொல்லி. பார்த்தீங்களா, இரவெல்லாம் அவன் அடித்து துன்புறுத்தி வந்தவன் ஏற்கனவே அவரை பற்றி கேள்விப்பட்டிருந்தான். அவருக்கு ஏற்கனவே இந்த போர் தலைவருக்கு, போர்ப்படை நூற்றுவ தலைவனுக்கு கண் ஒரு பக்கம் மங்களாக இருக்கால சரியாக தெரியாமல் இருக்கணும் வரலாறு சொல்கிறது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அன்றைக்கு ஈட்டியால் குத்தப்பட்ட போது வழிந்த கடைசி துளி தண்ணீர் ரத்தம் பூமியிலே படுவதற்கு முன்பு இவர் கண்களிலே பட்டது. ஆம், அவரிலிருந்து பார்வை பெற்றார் என்று சொல்கிறார். அந்த நேரத்திலே அவர் சொல்றாரு, இவரே உண்மையான இறைமகன் என்று சொல்லி இயேசுவை பற்றி அவர் சாட்சியம் கூறுகிறார். முதல் முதலாக அவருடைய சீடர்களல்லாத ஒருவர் இயேசுவை பற்றி சாட்சி சொன்னார்னா, பாதிக்கப்பட அவருக்கு எதிராய் கோவப்பட்டு அவர் அடித்து துன்புறுத்தி வந்த கூட்டத்தில் தலைவனாக இருந்து அந்த அரசின் ஆதி ஆணையை ஏற்று செயல்படுத்தி வந்த அந்த நபர் கடைசியில் இயேசு கிறிஸ்துவால் தொடப்பட்டு விடுவிக்கப்பட்டு குணமாக்கப்பட்ட பொழுது அவர் அங்கு அதை கண்டு இவரே உண்மையான இறைமகன் என்று சொல்வார். ஏனெனில் இயேசு உடலெல்லாம் ரத்தம் வழிந்து தான் கடைசியில் தண்ணீர் வரும். நீங்கள் சாதாரணமாக அடிப்பட்ட கூட பாருங்கள், ரத்தம் வழிஞ்சாலும் கடைசியில் தண்ணீர் வரும். நம்ம கூட நம்ம கூட நடக்கிறது பார்த்துருப்போம். அப்படி இயேசு உடலில் ரத்தம்லாம் வெளியேறிச்சுங்க, கடைசி துளி தண்ணீர் அதோடு சேர்ந்து வந்தது. ரத்தமும் தன் கண்களை பட்டபோது அவர் குணமானார். அவர் ஆத்மா இன்றைக்கு விடுதலை பெற்றது. அவர் தெய்வீக குணமடைந்தார். ஆகவே அவர் சொல்றாரு, இவர்தான் உண்மையான இறைமகன் என்று சொல்லி சிலுவையிலே தொங்கின இயேசுவை பார்த்து சொல்றார் பாருங்க அன்பானவர்களே. அதான் அன்றைக்கு அந்த மனிதரை ஆண்டவருடைய வார்த்தையினாலே, வார்த்தையாகிய இயேசுவினாலே விடுதலை அடைந்தார். வெறுமனமே விடுதலை அடைந்தாரா? இல்லை. அதற்கு பிற்பாடு அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால அவர் பிற பின்ன அவர் பேர் லாங்கினோஸ், லிங்கினோஸ், லாங்கினோஸ் என்று அழைக்கப்படுகிறது. அவர் பிறகு புனிதர லிங்கினோஸாய் மாறினார். பார்த்தீங்களா? புனிதராய் மாறிட்டார் அன்பானவர்களே. திருச்சி அவருக்கு புனிதர் என்ற பட்டம் கொடுத்தது. பார்த்தீங்கன்னா அவர் இயேசு முதன் முதலாக இவரே ஆண்டவர் என்று அறிக்கை செய்த இந்த உலகத்திற்கு பிறனத்தார் மத்தியில் முதல் முதல் அறிக்கை செய்த மனிதர் அவர். இவரே உண்மையான இறைமகன் என்று சொல்லி அன்றைக்கு ஒரு நாள் பேதுரு சொன்னார்ல, நீர் உண்மையான இறைமகன் என்று சொன்னார்ல. அப்போ ஆண்டவர் இயேசு என்ன செய்தார்? பேதுருவே, இது நீ அல்ல, என் பிதாவாகிய ஆண்டவனுக்கு வெளிப்ப. அதே ஒரு அனுபவத்தை தான் அன்றைக்கு இந்த போர்ப்படை தலைவர் பெற்றுக்கொண்டார். இவரே உண்மையான இறைமகன் என்று சொல்லி ஆன்மா விடுதலை பெற்றது, புது வாழ்வு பெற்றுக்கொண்டார். புது வாழ்வுக்கு அவர் தயாராகிவிட்டார் அன்பானவர்களே. அல்லேலூயா. இன்னைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட, கிறிஸ்து பேரால் அறிக்கை செய்கிற நாம், நீங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவினால் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறோமா? இயேசுவின் அனுபவம் நமக்குள்ளே வந்து விட்டதா? அதை சற்று யோசித்து பாருங்க. நீ திரு திருத்தூதர் பணிகள் சங்கீதம், மன்னிக்கணும், சங்கீதம் திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பது பதினொன்று சொல்கிறது, ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் உள்ளத்தை இருத்தி நான் பாவம் செய்யாத என்னை காத்து கொள்ளும் என்று சொல்லி. வார்த்தையின் உள்ளத்தை இருத்துகிற பொழுது நாம் பாவத்தை விழுந்து விட மாட்டோம். ஆண்டவருக்கு அந்த மீட்பை, ஆண்டவர் கொடுத்த இந்த ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு நாம் வாழ ஆரம்பிக்கிற மக்களாய் நாம் மாறுவோம் அன்பானவர்களே. ஆண்டவர் இயேசுவினால் புதுப்பிக்கப்பட்ட இந்த மனிதன் புது வாழ்வு வாழ்கிறான். அதை தான் பைபிள் சொல்கிறது. ஆண்டவரே உமது வாக்கிற்கேற்ப உம் ஊழியனுக்கு நன்மை செய்துள்ளீர் ஆண்டவர் என்று சொல்லி திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பது அறுபத்தைந்து சொல்கிறது, உம் வாக்கிற்கேற்ப எனக்கு நன்மை செய்துள்ளீர் என்று சொல்லி அவன் விடுவிக்கப்பட்ட.
கடைசியில் என்னவா மாறுறாரு? புனிதராய் மாறுகிற நிலைக்கு ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்தார். பார்த்தீங்களா, எப்படி ஒரு மனுஷனை ஆண்டவர் வார்த்தை அனுப்பி குணப்படுத்துகிற போது அழுந்து காப்பாற்றின அப்படியே விட்டுற மாட்டார். அடுத்ததான் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை என்ன? அடுத்த நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை என்ன? பரிசுத்தமாய் வாழும், புனிதமாய் வாழ முயற்சியை நாம் ஆரம்பிப்போம். கிறிஸ்துவ வாழ்வு அதுதாங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை உலகத்துக்காக வாழக்கூடாது, இயேசுக்காய் ஆண்டவருக்காய் வாழ்கிற மக்களையும் வாழணும். உலகம் அப்படி இருக்குது பார்க்குற, இவங்க எப்படி இருக்கிறான்னு பார்த்து நானும் அப்படி வாழணும்னு ஆசைப்படாதீங்க. நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரே ஒரு நபர் ஆண்டவர் இயேசு. அதில் அவரை பார்த்து வந்தவங்க தான் அன்னை மரியாள். அவரை பார்த்து வந்தவங்க தான் ஒவ்வொரு புனிதர்கள் இந்த திருச்சபை சொல்லி தருகிறது. இயேசுவை மையப்படுத்தி வாழ்ந்தாங்க. நீங்கள் புனித செபஸ்டியாரை சொல்லலாம், புனித அந்தோனியாரை சொல்லலாம், புனித ராயப்பரை சொல்லலாம், யாரை வேணா சொல்லுங்க, எல்லாரும் இயேசுவை பார்த்தார்கள். விசுவாசத்தை தொடங்குபவரும் அதை நிறைவு செய்கிறோமா இயேசுவின் கண்களை பதிவைங்கள் என்று எபிரேயர் பதினொன்று இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாவது வார்த்தை சொல்லுதே, பன்னெண்டு ரெண்டில் அந்த இயேசுவின் மூலம் கண்களை பதிவைத்த இந்த புனிதர்களும் நம்முடைய அன்னை மரியாளும். அன்பானவர்களே, இந்த வார்த்தை ஆண்டவர் உங்கள் மேல் இன்றைக்கு அனுப்புகிறார். அன்றைக்கு போர் தலைவன் மேல், போர் நூற்றோ தலைவன் மேல் அனுப்பின அந்த வார்த்தை இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மேல் அனுப்புகிறாங்களோ, குணப்படுத்த, சுகப்படுத்த, ஆசீர்வதிக்க. ஒரு மாதிரி சகோதரர் சொன்னார், ரெண்டு பேரும் விரும்பி திருமணம் செய்து கொண்டாங்க. அது ரெண்டு குடும்பம் ஏற்றுக்கல. அதில் ஒரு சகோ ஒரு கணவர் வந்து இந்து. அவங்க கடைசியில் என்ன செய்கிறாங்க, நீ நாசமாக தான் போய்டும், ரொம்ப நாள் ஆகுது குழந்தை பிறக்கலை, நீ எப்படி உருப்படுவ, நீங்கள் எப்படி வாழ முடியும், நாங்கள் பார்த்துறோம்னு சொல்லி சேலஞ்செல்லாம் பண்ணாங்களாம். கடைசியில் அவங்க ரொம்ப மன வருத்தம் இருந்தாங்க. ஒரு நாள் வந்து ஒரு தியான இல்லத்துக்கு போனாங்க. தியான இல்லத்தில் போய் ஆண்டவருடைய பாதத்தை அமர்ந்து ஆண்டவருக்கு கேட்கற இந்த அந்த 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 நபருக்கு, அந்த ஒரு இந்து சகோதரருக்கு அந்த அனுபவம்லாம் போய் சும்மா கூப்பிட்றாங்கன்னு போனார். வெறுப்பாக தான் இருந்தது ரெண்டு நாள். ரெண்டாவது நாள் கழித்து அந்த வார்த்தையை கேட்க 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 அவருக்குள்ள ஒரு மாற்றம் வந்தது. ஐயோ, நான் எவ்வளோ தவறு செய்திருக்கிறேன், எவ்வளோ பாவம் செய்திருக்கிறேன்னு சொல்லி தன் வாழ்க்கை நினைத்து மனம் வருந்தி மன்றாடி அறிக்கை செய்து அழுது ஆண்டவர் இயேசுவிடம் தன்னை ஒப்படைத்தார். ஆண்டவர் இயேசு அவருக்குள் இருந்த மன வேதனையெல்லாம் மாற்றி, அவருக்கு எதிரே அந்த பழி சொற்களெல்லாம் மாற்றி ஆண்டவரை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்த அவருக்கு பிறகு அடுத்த வருடத்தில் ஆண்டவர் நல்ல குழந்தை வரங்களை அந்த குடும்பத்துக்கு கொடுத்தார். அன்பானவர்களே, அதுவரை குழந்தை இல்லாமல் சபிக்கப்பட்ட போல வாழ்க்கை, அநேகர் ஏளனம் பேர் உங்களுக்கு இப்படி தான் வேணும் அப்படி தான் வேணும்னு சொல்லி சொந்த உறவுகளை அவளை ஒதுக்கி அவளை கேவலமாக பேசி அந்த சூழ்நிலாம் மாறிச்சு. பார்த்தீங்களா? கடைசியில் என்ன தெரியுமா நடந்தது? குழந்தை பிறந்து பிறகு ரெண்டு குடும்பம் ஏற்றுக்கொண்டு ரெண்டு குடும்பத்துக்கும் இவங்க இயேசுடைய அன்பை அதிகமாக எடுத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை கண்டு அவர்கள் மலைத்து போனார்களாம். ஹல்லேலூயா. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு வார்த்தை உங்கள் மேலே அனுப்புகிற போது உங்களுக்கு தெய்வீக விடுதலை வருகிறது. நாம் ஏன் பைபிளை அதிகமாக வாசிக்கணும், தியானிக்கணும்னு சொல்கிறோம்? வசனத்தில் உயிர் இருக்கிறது. ஆகவே தான் எபிரேயர் நான்கு அதிகாரம் பன்னிரெண்டாவது வார்த்தை சொல்கிறது, அவருடைய வார்த்தை இருபுறமும் கூர்மையான வாள், கூர்மையான வாள், அது எலும்பையும் மூட்டையும் மஜ்ஜுகளையும் இரத்த நாளங்களையும் ஊடுருவும் என்று சொல்லுகிறது. ஆண்டவரே வார்த்தை விசுவாச ஆண்டவரே என்று சொல்லி நாம் அர்ப்பணிக்கும் அந்த வார்த்தை நமக்குள்ளே கடந்து வருகிறது. ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே கடந்து வர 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 நமக்குள்ளே விடுதலை ஆண்டவர் கொடுக்கிறார். அதுக்காக மருந்து மாத்திரை எடுக்கணும்னு சொல்ல எடுத்துக்கோங்க. அந்த மருந்து மாத்திரை சரியாக வேலை செய்யணாலும் ஆண்டவர் வார்த்தை வேணுங்க. ஹல்லேலூயா. அதுக்காக டாக்டரை பார்க்க வேணாம்னு சொல்ல, டாக்டரை பார்த்தாலும் டாக்டர் உங்களுக்கு சரியான சொல்ல ஆண்டவர் வார்த்தை டாக்டருக்குள்ளே செயல்படணுங்க. ஹல்லேலூயா. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை ஆண்டு உங்களுக்கு நேராக அனுப்புகிறார். நீங்கள் ஒருவேளை வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு இருக்கலாம். ஒரு சில நேரங்களில் மனதளவில் பிரச்சனையோடு போராட்டத்தோடு சமாதானமாக தவிக்கலாம். கடன் பாரதம் என்ன செய்யணும் தெரியாமல் இருக்கலாம். இந்த வார்த்தை உங்களுக்கு ஞானத்தை கொடுக்கும். அடுத்தது என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி நடந்து கொள்ளணும் ஞானத்தை உங்களுக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு கொடுக்க வல்லது. ஆகவே நீங்கள் நானும் என்ன செய்யணும்? அதிகமாக இந்த வார்த்தையை கேட்கணும். இன்னைக்கு செய்தி கேட்குறீங்களே, இப்போ நிறைய பேருடைய செய்தியை மெசேஜை கேளுங்க. இயேசு நற்செய்தி போதனை கேளுங்க. ஆலயத்துக்கு போனால் பிரசங்கத்தை ஒழுங்காக கேளுங்க. நிறைய பேர் பிரசங்க நேரத்தில் வேறு வேறு வேலைலாம் செய்துன்னு இருப்போம். மொபைல் நோண்டுறவங்களாம் இருக்கிறாங்க, கதை பேசுறவங்களாம் இருக்கிறாங்க, வெளியே எழுந்துச்சு போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இருக்கிறது பயபக்தியோடு கேளுங்க. ஆண்டவரே என்கிட்ட பேசுங்கப்பான்னு சொல்லுங்க. அப்படி தாகத்தோடு வாஞ்சியோடு கேட்ட ஒரு சிறு பையன்தான் சாமுவேல். சாமுவேல் முதல் புத்தகத்தில் பார்க்கிறோம். ஆண்டவரே நீ என்கிட்ட பேசுங்க, அடியேன் கேட்க என்று சொன்ன அந்த வார்த்தையை வாஞ்சியோடு கேட்டுக்கொண்டிருந்த இந்த சாமுவேல் பிறகு வளருகிறார். என்ன தெரியுமா நடந்தது? அவர் பிறகு அந்த வார்த்தையை பெற்ற சாமுவேல் அவர் அந்த வார்த்தையை பேசுகிறார். மக்கள் மத்தியில் கடவுளுடைய வார்த்தையை பேசுகிறாரு. அவர் பேசின ஒரு வார்த்தையை கீழே பூமியில் வீணாக விழலைங்க. எப்படி அந்த நூற்று தலைவனுக்கு அந்த வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தையாக இயேசுவின் ரத்தம் அதோ அந்த மனிதர்களை கடந்து போன போது விடுதலை தந்ததோ, அதே போல சாமுவேல் எங்கெல்லாம் அந்த வார்த்தையை பேசினாரோ, கடவுள் பேரால பேசினாரோ, அந்த பரிசுத்தாவி நிரப்பப்பட்டு பேசினாரோ, அதை கேட்ட ஒவ்வொரு மக்களும் விடுதலை அடைந்தார்கள், ஆஸ்வதிக்கப்பட்டார்கள். ஆகவேதான் இந்த சாமுவேலோட வார்த்தை ஒன்றும் வீணாய் விழவில்லை என்று நமக்கு சாமுவேல் புத்தகத்தில் பார்க்கிறோம். இதுதான் புனித நம்ம அந்தோனியாரை குறித்து பார்க்கிறோம். அவர் பேசினால் அந்த பேச்சை கேட்டு அநேக மக்கள் பாவ உணர்வு அடைந்து தங்கள் பாவங்களிலிருந்து மனம் மாறி அதிலிருந்து விட்டு விட்டு ஆண்டவர் பக்கம் திரும்புவார்களாம். அவருடைய பேச்சை கேட்க ஏராளமான மக்கள் காத்து கொண்டிருப்பாங்களாம். ஏன் அவருடைய பேச்சை கேட்டு பாவ அறிக்கை செய்கிற பாவ செய்கிற அநேக ஜனங்கள் அன்றைக்கு ஒவ்வொரு ஊர்களும் காத்து கொண்டிருப்பாங்க. ஆகவே தான் புனித அந்தோனியாருடைய நாவு இன்னும் அழுகி போகலன்னு சொல்லி திருச்சபை நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறது. அன்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை அது உண்மையானது, அது நேர்மையானது, அது ஆசீர்வதிக்க வல்லது, நம்முடைய தீமையை நமக்குள்ளே அகற்ற வல்லது. மாணவர்களே, நிறைவானது வருகிற போது குறைகள்லாம் மாறி போகும் என்று ஒன்று கொரிந்தியர் பதிமூணு பத்தில் பார்க்கிறோமே. நிறைவாக இந்த வார்த்தை, இந்த கடவுளுடைய வார்த்தை நமக்குள்ளே கடந்து வருகிற போது நமக்குள்ள குறைகள்லாம் நம்மளிருந்து வெளியேற ஆரம்பிக்கிறது. எப்படி வெளியேற ஆரம்பிக்கும்? ஆண்டவர் சொல்றாரு வார்த்தை பாருங்க, மகனே நீ பாவம் செய்தாயோ, இனி பாவம் செய்யாத என்று சொல்ல போது, இனி இப்பேற்பட்ட பாவங்களை செய்யாத என்று சொல்லி அன்றைக்கு ஆண்டவர் இயேசு அந்த விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணு சொன்னபோது அந்த பெண்ணுக்குள் அந்த வார்த்தை வந்தது. அவள் அந்த பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டார், அதிலிருந்து வெளியே வந்துவிட்டார், புனித வாழ்க்கை கடந்து வந்தார். அன்பானவர்களே, இன்றைக்கு அதே வார்த்தை உங்கள் மேல் அனுப்புகிறார். ஒரு சில நேரங்களில் வியாதிப்பட்டு கலங்குறீங்களா? வார்த்தையை அவர் அனுப்புகிறார், உங்களை விடுவிக்கிறார். தைரியமாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் சோர்ந்து போகாதீங்க. உயிரோடு இருக்கிற ஆண்டவர் இயேசு அவரோட வார்த்தையும் உயிரோடு இருக்கிறது. வார்த்தை உங்களுக்குள்ளே கடந்து வருகிறது, உங்களை உயிர்ப்பிக்கிறது, உங்கள் பலவீனங்களை மாற்றுகிறது, உங்கள் காயங்களை கட்டுகிறது, உங்கள் மனக்கசவுகளை வேறறுத்து போடுகிறது, பிறரை மன்னிக்க வைக்கிறது, உங்கள் பாவங்களை அறிக்கை செய்ய வைக்கிறது. ஏனெனில் இதுதான் நாம் புனிதமாய் வாழுகிற வாழுகிறதுக்கு வழி. இந்த புனிதெல்லாம் இப்படி தான் வாழ்ந்தாங்க. பழைய வாழ்க்கைகளுக்கு தாறுமாறாக இருந்தாலும் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, எல்லாத்தையும் அறிக்கை செய்து விட்டு விட்டாங்க. இன்றைக்கு அந்த வார்த்தை உங்களை அழைக்கிறது, உங்களை விடுவிக்க அழைக்கிறது, உங்கள் காயங்களது கட்டுப்பட அழைக்கிறது, உங்களை குணப்படுத்த அழைக்கிறது. நாம் நம்பிக்கையோடு நன்றி சொல்லி, ஆண்டவரே என் வார்த்தை உம்முடைய வார்த்தை இனி என்னுடைய வார்த்தையை மாறட்டும், என் வாழ்வின் வார்த்தையை மாறட்டும் ஆண்டவர் சொல்லி சொல்லுவோம். அந்த வார்த்தையை பெறுங்க. நீங்களும் உங்கள் குடும்பத்தை அந்த வார்த்தையை சொல்லுங்க, குடும்பத்தை அந்த வார்த்தையை எடுத்து பேசுங்க, குடும்பத்தை வார்த்தையை தியானம் பண்ணுங்க. தனிப்பட்ட ஜெபிக்கிற போது இந்த வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தையை தியானம் பண்ணுங்க, வாசிங்க, அதை உள்ளத்தில் வைத்து அழுத்தி சிந்திங்க. அன்னை மரியாள் உள்ளத்தில் வைத்து சிந்தித்தார் என்று பார்க்கிறோமா, அந்த வார்த்தைக்கு அவ்வளோ வல்லமை இருக்குங்க, சக்தி இருக்குங்க. வார்த்தை நமக்குள்ள வந்து தெய்வீக சமாதானம். எங்களுக்கு அது ஏற்பட்ட அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வார்த்தை எனக்குள்ளே வருகிற போது பழைய வாழ்க்கை மாறி ஒரு சமாதானம் வருகிறது. வார்த்தை பேசுகிற போது எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வருது. கேட்களுக்கு மட்டுமல்ல, பேசுது எங்களை போல நபர்களுக்கு நம்பிக்கை வருது அன்பானவர்களே. ஆகவே எங்கே போனாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொன்னால் அதை தயவு கூர்ந்து கேளுங்க, அதை நம்பிக்கையோடு கேளுங்க, அதுக்குண்ட மரியாதை கொடுத்து கேளுங்க. ஜாக்கிரதையாக இருந்து உங்கள் வாழ்வை இழந்து போக நீங்கள் விட்டுடாதீங்க. ஆக இந்த நாளிலே இந்த வார்த்தையான உங்கள் மேலே அனுப்புகிறார். வார்த்தையாக இயேசு உங்களுக்குள்ளே கடந்து வருகிறார். வார்த்தை வருவதனால இயேசு அதுக்குள்ளே இருக்கிறார். வருகிற போதே உங்களுக்கு குணமும் விடுதலையும் கிடைக்கிறது. அழிவிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுகிறார் அன்பானவர்களே. ஆக இந்த சிந்தனை மனதை வச்சுக்கொள்ளும். ஆண்டவரே அந்த வார்த்தை எனக்குள்ளே அனுப்பும், என் குடும்பத்திற்கு அனுப்பும், செய்கிற ஒவ்வொரு காலம் அனுப்பும், தீமையிலிருந்து விடுதலை செய்யும் ஆண்டவரத்தில் ஒப்படைப்போம். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வாராக. ஆகிய வார்த்தை என்னெல்லாம் சொல்லுது தெரியுமா? மார்க் ஏழு இருபத்தி ரெண்டு பார்க்கிறோம். என்னெல்லாம் ஒரு மனுஷன் உள்ளத்தில் தீமை இருக்கோ அதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை வந்தால் அதை மாற்றி போடும்.
இந்த சில மலைச்சு கொண்டு நாம் ஜெபிக்கலாம். கண்களை மூடுவோமா? அன்பு தகப்பனே, அப்பா, வார்த்தை அனுப்பி நான் அவளை குணப்படுத்துகிறேன், அழிவிலிருந்து அவளை பாதுகாத்துக் கொண்டு சொன்னீங்களே சுவாமி. இந்த நேரத்தில் ஆண்டவரே, வார்த்தை உங்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுப்பி கொண்டிருப்பதற்காக நன்றி சுவாமி. வாழ்க்கை வார்த்தை ஊடுருவது, உள்ளத்தை ஊடுருவது சுவாமி. அன்றே உம்முடைய தெய்வீக வார்த்தை ஒவ்வொரு தலைமுதல் கால் வரை உம்முடைய வார்த்தையின் வல்லமை ஊடுருவதாக, தெய்வீக வல்லமை அவர்களுக்குள்ள கடந்து வருவதாக, உள்ளத்தோர் மாற்றம் உண்டாவதாக, பாவத்தை குறித்த மனமருந்தி மீண்டுமாய் மாற்றமடைய உதவி செய்வீராக. யார் மேலாத மனத்தாங்களத மனக்கசதெல்லாம் மன்னிக்க தேவனை அருள் செய்வீராக. அன்றே வியாதியோடு போராட ஒவ்வொரு மக்கள் வார்த்தை அனுப்பி அந்த வியாதினால குணப்படுத்துகிற வார்த்தையின் வல்லமை அனுப்புவீராக சுவாமி. எல்லா வியாதிகளும் குணமாவதாக. ஞானமில்லாமல் பேதையாக இருக்க ஒவ்வொருக்கும் வார்த்தை அனுப்பி ஞானவான்களாய் மாற்றுவீராக. அப்பா, அவருடைய ஜெபங்கள் விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் வார்த்தை அனுப்பி பதில் அனுப்பும் சாமி. இன்றைக்கே அவள் வாழ்வில் விடுதலை வரட்டும். தெய்வீக விடுதலை வந்து அவளை தீமையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வீராக சுவாமி. வார்த்தையினால் இவளை விடுதலை பெற்றவர்களாக, புது வாழ்வுகள் கடந்து வந்தவர்களாக நீ மாற்றி ஆசீர்வதியும். அப்படியே எங்கள் ஜெபத்தை கேட்டு வார்த்தை அனுப்பி நீர் ஆசீர்வாதப்படுவதற்காக நன்றி. உங்களுடைய தலைமேலும் தெய்வீக வார்த்தையின் ஆசீரும் அபிஷேகம் இறங்குவதற்காக நன்றி சுவாமி. அன்றைய உம்முடைய வார்த்தைகள் வாழ்வதரும் ஆவியை தருகிறதுன்னு சொல்லி அந்த யோவான் ஆறு அறுபத்தி வார்த்தைகள் மேல் வைக்கிறேன் சுவாமி. வார்த்தையால் புது வாழ்வு கிடைப்பதாக ஆசீர்வதியும். அப்படி செய்வதற்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜெபித்து ஆசீர்வாதத்தை ஒருக்க பெற்றுக்கொள்ளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you. அன்பானவர்களே, தொடர்ந்து வேர்ட்காட் டிவியை பாருங்க. நாம் ஒவ்வொருவரும் இணைந்து இந்த நற்செய்தி பணி செய்ய எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. அநேகருக்கு இந்த செய்தியை அனுப்புங்க. உங்கள் வழியாக இந்த நற்செய்தி வெளியே கடந்து போவதாக அநேக மக்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஆமேன்.
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார்.